ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி தான், சிக்கன் தொக்கு. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் வந்து மண் சட்டியில் தான் இன்றைக்கி செய்கிறேன். அதில் வந்து கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடலெண்ணெய் ஊற்றி காஞ்சதும் நம்ம சோம்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதுவுமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 4 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போது நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சப்பாத்தியோடலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கி விட்டுடலாம். இப்போ ஓரளவுக்கு லைட் கோல்டன் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ வந்து நான் 2 காஞ்ச மிளகாயும் 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகாயில் வந்து நான் விதையெல்லாம் நீக்கிட்டு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதையுமே நம்ம வதக்கி விட்டுடலாம். இது நல்லா ஒரு 2 செகண்ட் நம்ம ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இன்றைக்கி ½ கேஜி சிக்கன் தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கேற்ற அளவு தான் இது. இதை வந்து நம்ம நல்லா இஞ்சி பூண்டெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது பொடிசாக நறுக்கி வச்ச ஒரு 3 தக்காளி பழம் அதையுமே சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சமாக கருவேப்பிலை. தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கட்டும். அப்போ இன்னும் உங்களுக்கு கிரேவி வந்து நல்லா கிடைக்கும். அதனால் இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையுமே வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து கழுவி வச்ச சிக்கன் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு அரை கேஜி இருக்கும் அந்த சிக்கனை. இதை வந்து நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மண் சட்டியில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். கூடவே கலருக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு குழம்பா வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் செமி கிரேவி மாதிரி தான் செய்கிறேன். இதை இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆனதும் இதை ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம அந்த வரமிளகாயெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் வந்து தனியாத்தூள் சேர்க்கும்போது அது கரெக்டாக நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போது நல்லா லோ ஃப்ளேமில் இது கொதிச்சிட்ருக்கு. இதை ஓப்பன் பண்ணி ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ஏன்னா நம்ம அப்படியே வச்சோன்னா அடி பிடிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி வந்து நல்லா ஓரளவுக்கு சுண்டி வந்திருக்கு. இன்னும் ஒரு நிமிஷம் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட நான் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இன்றைக்கி ரைஸோடு தான் வைக்கிறேன் அதை. இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போது ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி சிக்கன் ஆல்ரெடி வந்து சிக்கன் கபாப் செஞ்சு வச்சுருக்கேன். சாம்பார் தாங்க வச்சுருக்கேன். சாம்பாரோடு இது தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நான் வந்து சுட சுட சாதத்தோட கபாப், அதுக்கப்புறம் சாம்பார் கூடவே வந்து இந்த கிரேவியோடு தான் சாப்பிட போகிறேன். எல்லா காயும் போட்டு மிக்ஸ் பண்ண சாம்பார் தாங்க. இப்போ இதெல்லாம் சூடாக சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டில் லஞ்சு ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் என்ன லஞ்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.